இன்றைக்கி Ammama's Kitchenல நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து கத்திரிக்காய் வச்சு மசாலா காரக்கறி எப்படி உண்டாக்கணுன்றதை சொல்கிறதுக்கு முன்னாடி
டச் பண்ணுங்க, நீ பண்ணுங்க, ஸ்பேம் பண்ணுங்க, நமக்கு தேவையான பண்ணுங்க, சாங்க இப்படி பண்ணலாம். நான் சாப்பிட்டு கொடுக்குறேன்.
இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 1/4 கிலோவுக்கு கத்திரிக்காயை இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று மெலிசாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இதில் ஒரு அரை பவுலுக்கு வேர்க்கடலை, அதாவது வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுட்டுருக்கேன். தேங்காய் கொஞ்சமாக தேங்காய், ஒரு புளி கொஞ்சோண்டு, வெள்ளை எள்ளு, தனியா ஒரு ஸ்பூனுக்கு, அரை ஸ்பூன் சீரகம், வெந்தயம் கொஞ்சோண்டு. இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். வாங்கோ இதை எப்படி உண்டாக்கணுன்றதை நான் காமிச்சு தரேன். இப்போ நான் கடாயில் வந்து எண்ணெய் விட்டு வச்சுட்டுருக்கேன். இது வறுத்த வேர்க்கடலாம் இருந்தாலும் நான் ஒரு வாட்டி இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு விடுறேன். இப்போ பாருங்க, நல்லா செவந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வேர்க்கடலையெல்லாம் எடுத்துன்னு விடலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துட்டு நீங்கள் எடுத்துட்டு விடுங்கோ. இந்த எண்ணெயிலேயே நம்ம தாளித்து கொட்டி விடலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூனுக்கு சீரகம். இது பொன்னிறமாக ஆகும். ஆயிடுத்து. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெங்காயம், கருவேப்பிலையும் நான் அதிலேயே போட்டாச்சு. இதுலேயே நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயும் இதுலேயே போட்டு விடலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுட்டு விடுங்கோ. இதில் ஒரு ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு. இது எல்லாமே போட்டு நம்ம ஒரு வதக்கி வதக்கிடலாம்.
இப்போ இதை என்ன பண்ணணும்னா, இதை தட்டை போட்டு மூடிட்டு நல்லா ஸ்லிம்லேயே இருக்கட்டும். சிம்லேயே இது வந்து வதக்கி கிடைக்கணும். பெருசு பண்ணிடாதீங்க, பெருசு பண்ணலாம் தீஞ்சு போயிடும். அதனால் இது வந்து ஸ்லிம்லேயே நம்ம வந்து மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ இந்த சைடில் ஒரு குட்டி கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தனியா, சீரகம், வெந்தயம், ஒரு துண்டு புளி. ஃபஸ்ட்டு இதை நம்ம வறுத்துக்கலாம். ஜீரகம் வந்து பொரிய ஆரம்பித்தாச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை எள்ளு, தேங்காய். நீங்கள் கொப்பரை இருந்ததுன்னா கொப்பரை போட்டுக்கோங்க. இந்த வெள்ளை எள்ளும் நல்லா பொடியணும், பொரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். கறியை மட்டும் படாது, கறியாதிக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக இந்த கடாயோட ஹீட்டுக்கே இந்த வெள்ளை எள்ளு வந்து பொரிஞ்சு கிடச்சிடும். நான் இப்போது அடுப்பை அணைச்சி விட்றேன். அடுப்பை அணைச்சிட்டேன். இது நல்லாவே ஆறணும், இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆறணும். அதுக்கப்புறம் நம்ம இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்தோம் இல்லையா, அது எல்லாமே நான் மிக்சி ஜாரில் போட்டுன்ட்டேன். இதை வந்து பவுடர் ஆகிட்டு பொடிச்சுன்னு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதில் நம்ம பெருங்காய பவுடர் ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காய பவுடர், நல்லா ஒரு ஸ்பூனுக்கு மிளகாப்பொடி, வரமிளகாப்பொடி அதையும் இதிலையே போட்டு விடலாம். காரம் வந்து இந்த மிளகாப்பொடி மட்டும்தான் காரம் இதுக்கு. அப்போது உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா வேர்க்கடலை, அந்த வேர்க்கடலை, ஏன்னா வேர்க்கடலை வந்து முதலே போட்டால் நைஸாக பொடிஞ்சு போயிடும். ஸோ இது ஒன்றும் பாதியமாக தான் கரகரன்னு தான் இருக்கணும். ஸோ அதனால் கடைசியாக நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். போயிட்டு நான் இதை அரைச்சின்னு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்க, பவுடர் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தர தரையாக இருக்கணும். இப்போ அடுத்தது கத்திரிக்காய் வெந்து கொடுத்தான்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போது நல்லா வெந்தெடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பவுடரை இதில் போட்டுடலாம். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஒரே மாதிரி கத்திரிக்காய் கறி பண்ணாதிக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணினெல்லாம் நல்லாயிருக்கும். இன்னொன்று, உங்களுக்கு வெங்காயம் வேண்டான்னா அவாய்ட் பண்ணிவிடுங்கோ. பூண்டு வேணும்னா போட்டுக்கோங்கோ, இல்லை பூண்டும் வேண்டான்னா அவாய்ட் பண்ண. நான் இன்னைக்கு பூண்டு போடலை, வெறும் இதை போட்டு மட்டும்தான் வெங்காயம் மட்டும் போட்டு உண்டாக்குறேன் நான். ஒரு அட்டகாசமான கத்திரிக்காய் மசாலா கறி. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? செம்மையாக இருக்கும் இது. கொஞ்சம் ஸ்லிம்மில் வைக்கலாம். ஒரு செகண்ட் வச்சுட்டு அப்புறம் நம்ம அடுப்பை அணைச்சிட வேண்டியது தான். இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் ஒரு மசாலா கத்திரிக்காய் கறி உண்டாக்கியிருக்கேன். நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பார்த்து கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ, எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அம்மம்மாஸ் கிச்சனில் இன்றைக்கி கத்திரிக்காய் மசாலா கறி ரெடியாக இருக்குது.